எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வீட்டிலே நேச்சுரலாக வந்து எப்படி வந்து ஃப்ரூட் ஜூஸ் செய்கிறோம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நிறைய கடையிலலாம் வாங்கி சாப்பிட்றதுக்கு வந்து சில மக்கள் வந்து பயப்படுவாங்க. ஏன்னா வந்து பழசு போட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பயப்படுவாங்க. நம்ம வீட்டிலே எப்படி வந்து சிம்பிளாக வந்து ஃப்ரூட் மிக்சர் செய்ய போகிறோம் அப்படின்றது தான் இதில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போகலாம். ஸோ முதல்ல பார்த்திங்கன்னா ஆப்பிளும் பைனாப்பிள் அன்னாச்சி பழம் வந்து அரிஞ்சு வச்சுக்கலாம். சின்ன சின்ன பொடி பொடியாக வந்து அரிஞ்சு வச்சுக்கலாம். ஆக்சுவலாக அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாரி வந்து ஜூஸ் போட்டு குடித்தாதான் கண்டிப்பாக உயிர் வாழ முடியும். அந்த நிலைமையில தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு சரியான வெயில். ஒரு பத்து மணிக்கு மேலே வீட்டை விட்டு வெளியவே போக முடியல, அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. ஓகே மக்களே, ஆப்பிள் பைனாப்பிள் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருக்கோம் அழகாக. ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு பாத்திரம் இருந்தால் போதும். பாத்திரத்தில் வந்து எல்லாமே போட்டுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வாழைப்பழம் ஒரு பத்து வாழைப்பழம் எடுத்துக்கலாம். நல்லா வந்து பழுத்துருக்கு. ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா நீங்கள் குடிச்சிருப்பீங்க, ஸோ குடிக்காமலாம் இருக்க மாட்டீங்க. வாழைப்பழம் தான் அதிகமாக இருக்கும் ஃப்ரூட் ஜூஸில். ஸோ ஒரு பத்து வாழைப்பழத்தை அப்படியே உரித்து எடுத்துக்கலாம். ஒரு நாலு இன்க்ரீடியன்ட் இருந்தாவே போதும், அருமையான ஜூஸ் போட்டுடலாம். Fruit mixer juice. ஒரு பத்து வாழைப்பழம் உரித்து தரமாக வந்து போட்டாச்சு. என்ன பண்ணும், இதை வந்து ஒன்று பாதியாக, அதிகமாகலாம் வேணாம், ஒன்று பாதியாக வந்து நசுக்கி எடுத்துக்கலாம்.
ஸோ பக்காவாக வந்து வாழைப்பழத்தை வந்து நசுக்கிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆப்பிள் மிக்ஸ் பண்ணுறோம் இதோட. அடுத்தது பைனாப்பிள். ஸோ இவங்களை பார்த்திங்கன்னா மூணு பேரையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுறோம். நம்ம வந்து ஐஸ் வாட்டர் நெக்ஸ்ட் வந்து சேர்த்த போகிறோம். நல்லா கூலிங்காக இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பேர் குடிக்கிற மாரி வந்து ஒரு ஒரு லிட்ரு தண்ணி சேர்த்துறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கலருக்காக வந்து பொடி, கலர் பவுட்ரு எல்லாமே சேர்த்துவாங்க. நான் பார்த்திங்கன்னா ஸோ நன்னாரி சர்பத் சேர்த்த போகிறேன் கலருக்காக. ஸ்வீட்டாகவும் இருக்கும் லைட்டாக. ஓகே, கலர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கலர் மாறுது பாருங்க. அடுத்ததாக வந்து தேவையான அளவு வந்து சர்க்கரை சேர்த்திக்கலாம். ஸோ வந்து ஃப்ரூட் மிக்ஸ் ரெடி. டேஸ்ட் பார்த்தரலாம். ஜம்முன்னு ஃப்ரூட் மிக்ஸ் போட்டு தாறு மாறுங்க. வேற மாதிரி இருக்கிற வெயிலுக்கு இதுமாரி போட்டு குடித்தா என்ன ஒரு சுகம். ஆஹா, கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். நேச்சுரலான ஒரு ஃப்ரூட் மிக்ஸ். இதேமாரி ஒரு புதிய வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். நான் உங்கள் தமிழ். ஸோ பாய் பாய்.